துன்பங்களை நீக்கி மகிழ்ச்சியை தரும் அசோகாஷ்டமி. அசோகம் என்றால் வருத்தம் நீங்குதல், மகிழ்ச்சி என்று பொருள். சோகத்தை நீக்கி மகிழ்ச்சியை தரும் அஷ்டமி என்பதால் இந்த நாளுக்கு அசோகாஷ்டமி என்று பெயர். சீதையை கவர்ந்து இலங்கையிலே கொண்டு போய் ஒரு மலர் சோலையிலே சிறை வைத்தான் ராவணன். குளிர்ந்த அந்த மலர் சோலையிலே சீதையின் உள்ளம் மட்டும் ராமனை பிரிந்த வருத்தத்தால் அனலாய் சுட்டது. சீதையின் இந்த சோகத்தை போக்குவதற்காக இலைகளையும் மலர்களையும் சீதையின் மேல் சொரிந்து அவளை சாந்தப்படுத்த முயன்றது அவள் அமர்ந்திருந்த மரம். சீதையின் தாபத்தையும் சோகத்தையும் தணித்த அந்த மரம் அசோக மரம். அந்த மரம் எப்படியாவது ராமன் வந்து சீதையை மீட்டு செல்ல வேண்டும் என்று பகவானை பிரார்த்தனை செய்தது. அந்த பிரார்த்தனை விரைவில் நிறைவேறியது. சீதை அசோகவனத்தில் சிறையிலிருந்து விடுபட்ட போது அந்த மரங்கள் பிரியாவிடை கொடுத்தன. அப்பொழுது சீதை அசோக மரங்களை நோக்கி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அம்மா, பதிவிரதியான தங்களுக்கு வந்த இந்த துன்பம் வேறு எந்த பெண்மணிக்கும் வரக்கூடாது என கேட்டது. சீதாதேவியும் மருதாணி மரங்களான, அதாவது அசோக மரங்களுக்கு மருதாணி மரம் என்று ஒரு பெயர் உண்டு. உங்களை யார் ஜலம் விட்டு வளர்க்கிறார்களோ, பூஜிக்கிறார்களோ, இலையை கைகளில் பூசிக்கொள்கிறார்களோ, இலைகளை யார் சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு எந்த துன்பமும் நேராது என்று வரமளித்தாள். ஆகவேதான் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் மருதாணி இலைகளை அரைத்து கைகளில் பூசிக்கொள்கிறார்கள். சீதாதேவி மருதாணி மரங்களுக்கு வரமளித்த நன்னாளே அசோகாஷ்டமி நாளாகும். பங்குனி மாத அமாவாசையிலிருந்து 8வது நாளில் வரும் அஷ்டமி திதிக்கு துன்பத்தை போக்கி இன்பத்தை தரும் சக்தி உள்ளது. அன்று சுத்தமான இடங்களில் மருதாணி மரங்களை பயிர் செய்விக்கலாம், தண்ணீர் ஊற்றலாம், 3 முறை வலம் வரலாம்.